ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷினுக்கு லிக்விட் ரெடி பண்ண போகிறோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு லிக்விட் ரெடி பண்ணியிருந்தோம். அது எப்படி என்ன கலரில் வந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களோட வீடியோவோட லாஸ்ட் எண்டில் சொல்கிறேன். நான் அது எந்த அளவுக்கு லிக்யூடாக ஜெல் டைப்பில் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத நான் வந்து உங்களுக்கு வீடியோவோட லாஸ்ட்டில் காட்டுறேன். நான் வாங்க நம்ம இப்போது வாஷிங் மிஷினுக்கான லிக்விட் ரெடி பண்ணலாம்.
இதை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப நேரமும் எடுக்காது, சீக்கிரமே நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆனால் என்ன, யூஸ் பண்ணுறது மட்டும் மறாத நாள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்மளே ரெடி பண்ணிவிட்டு அதில் நல்லா அழுக்கு போய் நல்லா இருக்குது அப்படின்னு இருக்கிறப்போ வந்து இது நம்ம ரெடி பண்ணது அப்படின்னு ஒரு கெத்தாக இருக்குதுல்ல, அதுவே ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது. அந்த ஒரு ஹாப்பிலேயே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நீங்கள் யாரெல்லாம் வந்தால் நீங்கள் வீட்டில் நீங்களே ரெடி பண்ணிக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்னது தான், இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறோம், என்னென்ன சேர்த்துருக்கோம், எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் சேர்த்துருக்கோம், இது எல்லாத்தையுமே வந்து சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. சொல்லலாம் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கு ஒரு வீடியோ போட்டு நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக என்னென்ன சேர்க்குறோம் எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன்.
பாத்திரம் விளக்குறதுக்கு நம்ம ரெடி பண்ணது பாருங்கள், நல்லா ஜெல் டைப்பில் மாறிடுச்சு, ரொம்ப கெட்டியாகவே இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.